ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்க்கிறப்பது குறி சொல்லக்கூடிய முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய கருணை எச்சினி பூஜை முறை. ஐயோ, கருணை எச்சினினாவே எச்சினிகள் தேவதைகள் வந்து நம்ம உடம்புல பாதிப்பு பண்ணும், குடும்பத்தை பிரிக்கும், இப்படியான குழப்பங்கள் கேள்விகள்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. கருணை என்றாலே காதில் என்று அர்த்தம், எச்சினி என்றால் தேவதைன்னு அர்த்தம். காதில் ஒரு தேவதை என்று சொல்லலாம். அந்த காதில் இருக்கக்கூடிய தேவதையை காதலாக மாற்றும்போது அது உபந்தையாக மாறும். அதாவது அந்த தேவதை நம் வசியத்தில் இருக்கிறது என்று நம் தேவையில்லாத பொருட்களையோ தேவையில்லாத ஆசைகளோ அதனிடம் இடும்போது அந்த தேவதை அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கும். அப்போ கருணை எச்சினிங்கக்கூடிய அந்த எச்சினை, அதாவது கருணை பிசாசினி என்பது பயங்கரமானது, காளியோட அம்சமானது. அதை உபயோகப்படுத்தும் போது சக காலம் நம்மிடம் பேசுவதாகவும் அதே மாதிரி அசைவ படைகள் இடுவது, இது மாதிரியான தொல்லைகள் நமக்கு கொடுக்கும். ஆனால் கருணை எச்சினி என்பது கருணத்தில், அது காதில் ஒரு எச்சினி, எச்சி அப்படிங்கக்கூடிய ஒரு சவுண்டை கொடுக்கக்கூடியது. அது வந்து நம் மனதில் ஒரு வியூவாகவும் எண்ணத்தில் ஒரு ஓட்டமாகவும் ஒரு வீடியோ போவது போல் மனசில் தோணும். அதை மனசில் நிறுத்தாமல் சொல்வது வாக்கு குறி என்று சொல்லலாம். இந்த கருணை எச்சனி பூஜையின் போது அதை கருணை எச்சினி தானே, அதை நம் வசப்படுத்தி நமக்கான பொன் பொருள் ஆபரணம் கேட்கலாம் என்று நினைக்காமல் முக்காலத்தை உணர வேண்டும். நமக்கு வரக்கூடிய இன்னங்களையும் முன்னாடியே அறிந்து அதற்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து கொள்ளவும் பயன்படுத்தினால் தோஷம் இல்லை. அதே போல இந்த எச்சினி வசியம் செய்பவர்கள் மது, மாது, சூது, மங்கை இவைக்கு இந்த எச்சினியை கட்டளை இடக்கூடாது. அப்படி கட்டளையிட்டால் அந்த மாதிரி விஷயங்களையே நமக்கு கொடுத்து அரசாங்கத்தால், அதாவது சட்டவிரோதமான காரியத்தில் ஈடுபட செய்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் கொடுக்கிறதோ அந்த அளவுக்கு தாழ்த்திவிடும். ஆனால் நம்மிடம் வர நபர்களுக்கு வாக்கு சொல்லி அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பங்கை அன்னதானங்களாக கொடுத்தோ அல்லது ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தோ பலனை பெற்றால் கண்டிப்பாக மூன்று காலத்தையும் சொல்லி அது மூலியமாக வரக்கூடிய பரிகாரங்கள் பூஜைகள் மூலியமாக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கலாம். இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. இந்த எச்சினி பூஜை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், பௌர்ணமி அன்று சுக்கிர ஓரையில் சுரைச்செடிக்கு காப்பு கட்டி வேறு ஆறாமல் எடுத்து ஐங்கோல மை தடவி படையலிட்டு பூஜை மந்திரம் ஜபிக்க வேண்டும். இதுக்கு மந்திரம் 1008 உருவீதம் 23 நாட்கள் ஜபிக்க வேண்டும்.
இதுக்கான மந்திரம் ஓம் க்ளீம் ரீம் கர்ணேச்சினி வா வா என் அருகில் வந்து நில், என் சொல் கேட்டு என் அருகில் இருப்பவரின் முக்காலம் கூறுவாய், என் இஷ்டப்படி நடப்பாய். ஸ்ரீம் ரீம் க்ளீம் அம்மா தாயே, ரீம் ஹ்ரீம் க்ளீம் அம்மா தாயே ஹிம் பட் ஸ்வாஹா என்ற மந்திரம். இது அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்று சொல்லலாம். இந்த மந்திரமானது கர்ண யட்சினி உக்கர முறையில் கூப்பிட்டு வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இதே கருண யட்சினிக்கு எளிய முறையிலே சாந்தமாக பத்மம் என்கக்கூடிய அந்த ரூபத்திலே யட்சினி காட்சி தர வேண்டும் என்றால் இந்த சக்கரமானது பொதுவானது. இதில் இந்த முக்கோணம் வரைந்துவிட்டு ஓம் என்ற வடிவிலே ஆரம்பித்து, எப்படி ஆரம்பிக்கணும்னா அந்த ஊ என்ற ஊகாரம் என்று சொல்வார்கள். இந்த ஊயில் ஆரம்பித்து இந்த சுழி ஆரம்பித்து அதுக்கப்புறம் கீழே ஒரு வட்ட சுழி, அதுக்கு மேல் வந்து இந்த பக்கம் வந்தவன கீழே சூலம் என்று முடியும். அதாவது உகாரத்தில் முடிந்து சூலாயுதம் இயங்கக்கூடிய மூளையின் திறன்பாடை மேம்படுத்தக்கூடிய அளவிலே இந்த அம்பாவுடைய சக்தி அமைந்திருக்கும். இந்த மூன்று பக்கங்கள் எழுதப்பட்ட அந்த வாசங்களை எழுதி அடுத்த மந்திரம் ஓம் பத்மாவதி கர்ண யட்சினி டாடார் ஸ்வாஹா. ஓம் பத்மாவதி கர்ண யட்சினி டாடா ஸ்வாஹா. ஓம் யட்சினி ஓங்கார யட்சினி உருவான யட்சினி என்னுள் குடியிருந்து என் முன் உள்ளோர் என்ன நினைக்கிறார்களோ என் மனதிலும் என் நினைவிலும் சொல் யட்சினி சொல் சொல் யட்சினி வா வா சீக்கிரம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாய ஸ்வாஹா. இது எந்த புக்கிலும் இருக்காது. இந்த முறையில் பயன்படுத்தினா அந்த அம்பாளுடைய அனுகிரகம் சாந்தமாகவும் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம கூப்பிடும் போது நம்முடைய காதில் சொல்லும். மற்ற நேரத்தில் நம்மை விட்டு விலகிறதுக்காக இந்த செய்யக்கூடிய இந்த எந்திரத்தில் அம்பாள் குடியிருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு கலசம், ஒரு காப்பர் கலசம் வச்சுட்டு அதில் சொரவேர், அரிசி, பச்சை கற்பூரம், ஒரு சங்கு, 9 சோழி, மஞ்சள் கிழங்கு வைத்து கும்பம் அலங்காரம் செய்து அதில் கர்ண யட்சினி இருக்காங்கன்னு நினச்சி பூஜை பண்ணிவிட்டு உங்களிடம் வாடிக்கையாளர் வரக்கூடிய காலத்திலே அந்த கர்ணிச்சனியிடம் அந்த மந்திரத்தை, அதாவது அந்த சொல்லக்கூடிய அந்த பத்மாவதி கர்ண யட்சிணி மந்திரத்தையோ அல்லது ஓம் க்ளீம் ரீம் கர்ண யட்சிணி என்றக்கூடிய மந்திரத்தையோ நீங்கள் உபதேசம் செய்யும்போது உங்களுக்கு கர்ண யட்சினியுடைய அனுகிரகம் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். இதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. அனைவருக்கும் அனைத்து வகையான சுபிட்சங்களை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கருண யட்சினி முக்காலத்தை உணர்த்தக்கூடிய யட்சினி நாம் சொல்லப்பட்ட மாதிரி தேவையான விஷயங்களுக்கு பயன்படுத்தினால் நல்ல பலன் தரும். தேவையில்லாத ஆசைகளை அந்த தெய்வத்தின் மீது கட்டளையிடும்போது ஒரு கன்னி பெண்ணிடம் நம் எந்த அளவுக்கு அளவோடவும் உண்மையான பாசத்தோடு இருக்கிறோமோ அப்படி ஒரு தாயாக, நம்முடைய சகோதரியாக, உறவாக பாவித்து அந்த தெய்வத்தை நம் வழிபாடு பண்ணும்போது, அதாவது உடலில் கூடிய ஹார்மோன்ஸ் பிரச்சனையோ அல்லது குடும்பத்தில் பிரச்சனையோ கண்டிப்பாக வராது. இதை செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.